சாம்பாருக்கும் முட்டைக்கோசுக்கும் முட்டைக்கோசு கூட்டுக்கும் தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய்,
ஜீரகம்
ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எது தேங்காய், எது சோம்பு?
சோ சோம்பு, ஜீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம்.
என்ன சேர்த்துருக்கீங்க?
சோம்பு, சீரகம், தக்காளி, பச்சை மிளகாய்.
இப்போ தக்காளியா?
இது சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, த இது
அட உங்கள் வீட்டில் காளை மாடு கறக்கா இப்படியா சொல்கிறது வீடியோவுக்கு?
இதை தவறிட்டுங்க.
இதை அரைச்சி வச்ச பொருளோட சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய் இதை நாளையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்.
தேங்காய் தேங்காய் தக்காளி.
அப்புறம் இடையில வாழைக்காய் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு, காட்டுறேன் உங்கள்கிட்ட.
ஏன்னா என்ன டிமாண்ட் ஆச்சானே?
தம்பி நாளைக்கு மகாலய அம்மாவாசைல்ல, அதனால வாழைப்பழம் வாழைக்காயெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது தம்பி.
ஆமாம்.
எல்லாம் அமாவாசைக்கு கொண்டு போயிடுவாங்க.
ம் சரி சரி சரி
அதனால கிடைக்கல. இது ஒரு இடத்துல கேட்டிருக்கிறேன், அங்கே போயிருக்க ஆளு கொண்டு வந்துடுவாங்க.
சரி சரி.
வந்தவொடனே காமிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, வாழைக்காய் வறுவல், பாயசம், vadai, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ராம்தாஸ் அவங்களுடைய அஞ்சாவது நினைவு நாளை முன்னிட்டும் மகாலய பட்சத்தை முன்னிட்டும் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த அன்னதானம் கொடுப்பவர்கள் பேரன், மகன், மருமகள், மகள், மனைவி மற்றும் குடும்பத்தார்கள். இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ராம்தாஸ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளுடைய சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ராம்தாஸ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
ராமதாஸ் அண்ணனுக்கு ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ராம்தாஸ் அண்ணா குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும்
எல்லாரும் வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ராமதாஸ் தம்பி ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
ராமதாஸ் தம்பி ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு ராமதாஸ் அண்ணனோட ஐந்தாவது நினைவு நாளுக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க. அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க வாங்க இப்ப
வாங்க இப்போ எல்லாம் சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிடலாம்.
விறுவிறுப்பா பாருங்க.
அந்த அடுப்புல உலக்கி தண்ணி போட்டிருக்கோம். இந்த அடுப்புல வந்து வெந்நீர் நல்லா சூடாயிடுச்சு. பருப்பை வேக வச்சிடலாம் சாம்பாருக்கு.
தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடுப்பும் ஈரம், விறகுகளும் ஈரமாக போயிடுச்சு. அதனால விசிறி மட்டை போட்டு வீசி பற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, வாசல்லாம் பாருங்க எவ்வளோ ஈரம்.
காலையில மண்ணிலேருந்து கொண்டு தம்பி, இல்லைன்னா இன்னும் தூர தூரம்னு இருக்குங்கண்ணே.
ஆ
வீசி இப்போ தான் பிடிக்குது.
காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க.
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
என்ன சாப்பாடுண்ணே?
கொஞ்சம் விறுவிறுப்பாக பாருங்க.
சாம்பார் சாப்பாடா?
பருப்பு கூடயே சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
என்ன வாழைக்காய் வந்துட்டா?
வாழைக்காய் மாங்காய் ரெண்டுமே வந்துட்டு தம்பி.
ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுல.
ஆ இந்த ரெண்டு வந்துட்டுல
என்ன பால் பால் கூட நான் இங்கே பேர்
ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வந்துட்டு தம்பி வாழைக்காய். ஆமாம், அஞ்சு பேர் பச்சை இவர் கை பூரா பிடிக்குது.
பால் கூட நான் வடிக்கலண்ணா, அவளை ஃப்ரெஷ்ஷாக
சொன்ன மாதிரி வேண்டாம் தாச்சா தம்பி வாழைக்காய்.
ஆ
ஆ இன்னும் ஒரு மாங்காயும் வந்துட்டு சாம்பாருக்கு தகுந்த மாதிரி.
சாப்பாட்டுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
பார்த்து பார்த்து.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம். இந்த அடுப்புல பால் பாயசத்துக்கு பால் காய்ச்சிட்டு இருக்கோம். இந்த அடுப்புல வந்து வடை போட போறோம்.
வடை போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வடை போட்டிருக்கிறோம். உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்குவோம்.
பால் பாயசத்துக்கு வந்து நல்லா பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட வந்து சேமியா சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
அது கூட சூப்பரா வடையும் வந்துகிட்டு இருக்கு.
தலா நீங்கள் அந்தாண்ட வடை போடுறீங்களா?
என்னக்கா? ஆமாங்கக்கா.
இந்தாண்ட நான் பால் பாயசம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பருப்பெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்றால.
நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும்.
கொஞ்சம் கூட்டு தாளிக்கிறதுக்கு என்ன சூடாச்சு கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு முட்டை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூட அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கும் முட்டைக்கோசுக்கும் முட்டைக்கோசு கூட்டுக்கும் தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய்,
ஜீரகம்
ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எது தேங்காய் எது சோம்பு?
சோ சோம்பு, ஜீரகம், சோம்பு, பச்சை மிளகாய், தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
காயெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூளெல்லாம் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன், அதனால மஞ்சள் தூள் சேர்க்கல. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாம்பாருக்கு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோஸ் கூடயே பாசி பருப்பை சேர்த்து வேக வச்சிடலாம்.
பாசிப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்குறோம். முட்டைகோஸ் வந்து ஒரு அரை வேக்காடு வந்திருக்கு, அது கூட சேர்த்து வேக வச்சிடலாம் நல்லா.
சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம்.
என்ன சேர்த்துறீங்க?
சோம்பு, சீரகம், தக்காளி, பச்சை மிளகா.
இப்போ தக்காளியா?
இது சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, த இது என்னடி தேங்காய்.
அட உங்கள் வீட்டில் காளை மாடு கறக்கா இப்படியா சொல்கிறது வீடியோவுக்கு? இதை அரைச்சி வச்ச பொருளோட சேர்த்துக்கலாம்.
தவறிட்டுங்க.
தேங்காய், சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய் இதை நாளையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்.
தேங்காய் தேங்காய் தக்காளி.
அப்புறம் இடையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து அற்புதமான சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுவை சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது மாதிரி வாழைக்காய் நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி இருக்கும், அதனால தான் கையால் தள்ளி விட்றேன். அதை அப்படியே கொட்டியிருந்தோம்னு வச்சுக்க தண்ணி பூரா அதில் போயிருக்கும். பாசிப்பருப்பு முட்டை கொச்சு போட்டு ரெடி ஆகிடுச்சு. அது கூட வந்து அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் நாளையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது கூட சூப்பரான முட்டைக்கோச்சு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து வாழைக்காய் வந்து ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் மூணு சேர்த்துருக்கேன், அது சேர்த்துக்கலாம். விட்டுக்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குது. இப்போ இறக்கிடலாம். எப்படி கலா இருக்குது வாழைக்காய் வறுவல்?
சூப்பராக இருக்குங்க. சாம்பார் தாளிக்க சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
இந்த கலா டக்குனு என்ன பிரித்து ஊற்று.
சாம்பார் தாளிக்க எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். அது கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். சரிங்களா? தாளிப்பை சேர்த்தானா என்னமா இருக்கு பார்த்தியா?
கமகமன்னு வாசனையா இருக்கு.
கூட கூட கொஞ்சோண்டு கூட அள்ளி ஊற்றுறேன். அதில்
மல்லிகைப்பூ போல வெள்ளை சாப்பாடு ரெடியா இருக்கு.
அந்த வெள்ளை சாப்பாடை கூட போட்டு சாப்பிட சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
கெட்ட கொழுப்பை கரைக்கும் சத்தான முட்டைகோஸ் பாசிப்பருப்பு கூட்டு ரெடியா இருக்கு.
காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
அது கூட மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
அது கூட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
அது கூட தண்ணி பாட்டிலு, வாக்கு தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடுலாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ராம்தாஸ். அவங்களுக்கு தான் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. ராம்தாஸ் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ராம்தாஸ் அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்.
ராமதாஸ் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்.
ராமதாஸ் சாந்தி அடையணும்.
கேட்காது.
அந்த பக்கம் போகணுமா?
கொஞ்சம் வேகமா, என்ன லேட் ஆகுது, என்ன காரணம்?
அவங்க புதுசா வந்திருக்காங்கல்ல, டக்கு டக்குன்னு சொல்லுக்கா. ஒருத்தர் சாப்பாட்டுக்கு வைக்கணும், ஒருத்தர் எடுத்து வைக்கணும்னு சொல்லுக்கா. பாயசம் வைங்க அக்கா. நீ ரெண்டு பொரியல் வை, இல்லாட்டி பொரியலுக்கு ஒரு ஆளை எடுத்து வை.
ராமதாஸ் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க அத்தனை பேர் நல்லா இருக்கணும்.
ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும். ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும். ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும்.
ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும்.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும்.
டக்கு டக்குன்னு வாங்க.
சாப்பாடு கொடுத்த வனிதாக்கா குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும். அன்னதானம் போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கும்.
என்ன சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா சூடு தம்பி, ஆவி பறக்க இருக்கு.
ஆத்மா சாந்தி
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
ராமதாஸ் ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கும்.
அங்கே வராங்க பாரு, அங்கே.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். எல்லாம் தட்டு போய் ஆத்தா எடுத்து என்ன செய்தி? இந்த மாதிரி தட்டு தரேன்.
கூட்டு பொரியல்லாம் நிறைய வைங்க. தம்பி வேகமாங்க பாட்டி, முடிஞ்சிருச்சு.
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குடும்பமும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டான். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ராம்தாஸ். அவங்களுக்கு தான் வந்து அஞ்சாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. ராம்தாஸ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ராம்தாஸ் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நன்மை கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.